லீவு நாள் வந்துட்டாலே வீட்டில் உள்ளவங்களுக்கு சமைக்கிறதுக்கே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் பசங்க இது வேணும் அது வேணும் வரட்டி வரட்டியாக கேட்பாங்க. ஆனாலும் நமக்கு சமைக்க முடியாது. இன்றைக்கி வந்து நான் சமைச்சது வந்து இறாலு தான் வந்து பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்கேன். இறாலு பிரியாணியை போட்டுக்கிட்டு இருக்கேன். என் பையனுக்கு வந்து பிறந்த நாள், அதனால சொல்லிட்டு அவனுக்காக இறால் பிரியாணி. இப்படியே இறாலை எடுத்து காட்டினா தான் இறாலு தெரியும். அதுக்கப்புறம் சோத்தில் போட்டதுக்கப்புறம் இறால் பிரியாணியில் இறாலே தெரியாது, ஆனால் சாப்பாடு மட்டும்தான் தெரியும். அதனால தான் இறாலை முன்னாடியே எடுத்து காட்டிட்டேன், இறால் பிரியாணின்னு அப்படின்னு தெரியணும்ல அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் தேடி பிடிச்சி 2 இறாலை எடுத்தேன். எடுத்து அதையும் வீடியோவில் காட்டிட்டேன், இதான் இறால் பிரியாணி அப்படின்னு தெரியறதுக்காக. எல்லோரும் வந்து நாங்கள் இன்றைக்கி இறால் பிரியாணி தான் சாப்பிட்டோம் பர்த்டேனால என் பிள்ளைக்கு. அதனால முட்டையை வச்சு ஆனியன் ரைத்தா வச்சு அதுதான் சாப்பிட்டோம். இன்றைக்கி சாப்பாடு அவ்வளோதான். அவனுக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ரௌனி கேக்கு தான். என் பையனுக்கு பிடிச்சது ப்ரௌனி கேக்கு. அதனால ப்ரௌனியை வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரியே நிறைய நட்ஸ் போட்டு நல்லா சாக்லேட்லாம் போட்டு.